பத்து நாளாக எந்த வேலையுமே செய்யலை, சுடுதண்ணி கூட நான் வைக்கல. அப்படி இருந்துட்டு இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே கிச்சன் பக்கம் வரவும் ஐயோ நாம் தான் சமைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி வெண்டைக்காய் குழம்பும் ம மிளகு தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரை ஏதோ ஒன்று அந்த கீரை பொரியலும் செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. செஞ்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க கீரை இதெல்லாம் வந்து சைலம், சளி பிடிச்சிருக்கிறதுக்காக அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, செஞ்சாச்சு. கீழே கொட்ட முடியும், சாப்பிட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு சரி போ, சளி ஒரு பத்து நாளாக இருக்குது, இன்னும் ஒரு பத்து நாள் இருந்துட்டு போகுதுங்கிற மாதிரி விட்டாச்சு. பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது, சரி தேங்காய் சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும்னு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை காஞ்ச மிளகா போட்டிருந்தோம். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இதில் சார் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டால் இன்னும் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணுங்கிறது சாரோட ஐடியா தான். இதுவும் போட்டு அதுக்கப்புறம் தாளித்தோம். பழைய சாதம்ங்கிறதுனாலே எனக்கு தெரியல, பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. அது உங்கள் லைட்டாக ஒரு மாதிரி வேறு ஆகிடுச்சு, அதனால பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. மற்றபடி நல்லா தான் இருந்தது. அப்புறம் எண்ணெய் பாட்டிலெல்லாம் ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி நான் மறுபடியும் ஊருக்கு போனால் டூ வீக்ஸ்க்கு மேலே ஆகும், கழுவாம வச்சுட்டோம்னா ஐயா கழுவ மாட்டாருன்னு சொல்லிட்டு இதை கழுவலான்னு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வழியாக செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா தான் இருந்தது.